Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். கிழக்கு ஏஜியன் கடலில் உள்ள சியோஸ் தீவில் செவ்வாய்க்கிழமை புலம்பெயர்ந்தோர் படகு கிரேக்க கடலோர காவல்படை கப்பல் மோதியதில் குறைந்தது 15 புலம்பெயர்ந்தவர்கள் உயிரிழந்துள்ளதாக கிரேக்க கடலோர காவல்படை தெரிவித்துள்ளது. இறந்தவர்களில் 11 ஆண்கள் மற்றும் 4 பெண்கள் அடங்குவர் என்றும் கடலோர காவல்படை தெரிவித்துள்ளது. காயமடைந்த பெண்களில் ஒருவர் மருத்துவமனையில் இறந்துள்ளார். விபத்திற்கு பிறகு 11 குழந்தைகள் உட்பட 25 புலம்பெயர்ந்தோர் மீட்கப்பட்டனர். 2 கடலோர காவல்படை அதிகாரிகளும் காயமடைந்தனர். ஐரோப்பிய ஒன்றியத்தின் தென்கிழக்கு மூலையில் உள்ள கிரீஸ், மத்திய கிழக்கு, ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவிலிருந்து குடியேறுபவர்கள் மற்றும் அகதிகளுக்கு ஐரோப்பாவிற்குள் நுழைவதற்கான ஒரு விருப்பமான நுழைவாயிலாக நீண்ட காலமாக இருந்து வருகிறது. ஜப்பானில் வரலாறு காணாத வகையில் கடும் பனிப்பொழிவு நிலவி வருவதால் நாடு முழுவதும் இதுவரை 35 பேர் உயிரிழந்துள்ளனர். ஜப்பானில் 15 மாகாணங்களில் சுமார் 6.5 அடி வரை பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. வடக்கு ஜப்பானின் நீகாட்டா மாகாணத்தில் 12 பேரும் உவோனுமா நகரின் வீட்டின் கூரை இடிந்து விழுந்து 50 வயதுடைய முதியவர் உட்பட இதுவரை 35 பேர் உயிரிழந்துள்ளனர். சீதோஷ்ண நிலை மோசமாக காணப்படும் அதே சூழலில் அங்கு மின்வெட்டும் நிலவுவதால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். வாகனங்கள் இயக்க முடியாத நிலையில் பலரும் நடந்தே செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் போவதால் சிரமத்தையும் சந்தித்து வருவதுடன் பாடசாலைகள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. பொது போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேபாளத்தில் இருந்து துருக்கி நாட்டுக்கு சென்ற விமானம் கொல்கத்தாவில் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. நேபாளத்தின் காத்மண்டுவில் இருந்து நேற்று மதியம் 2:49 மணியளவில் டர்கிஸ் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் ஒன்று துருக்கி நாட்டின் இஸ்தான்புல் நகரத்துக்கு 236 பயணிகளுடன் பயணம் மேற்கொண்டது. இதனைத் தொடர்ந்து புறப்பட்ட சில நிமிடங்களில் விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் விமானத்தின் வலது என்ஜினில் தீப்பற்றி இருக்கக்கூடும் என சந்தேகித்த விமானி உடனடியாக கொல்கத்தாவின் சுபாஷ் சந்திரபோஸ் பன்னாட்டு விமான நிலையத்தில் தரையிறக்க அனுமதி கோரினார். உடனடியாக அனுமதி வழங்கப்பட்டதை தொடர்ந்து அந்த விமானம் கொல்கத்தா விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இதையடுத்து விமானத்தில் இருந்த 236 பயணிகள் மற்றும் பணியாளர்கள் வெளியேற்றப்பட்டனர். இந்த நிலையில் விமானத்தின் என்ஜின்களில் தீவிர சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பயணிகள் மற்றொரு விமானம் மூலம் பயணிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
டென்மார்க்கின் கட்டுப்பாட்டில் உள்ள கிரீன்லாந்து நிலப்பரப்பை கையகப்படுத்தும் விவகாரத்தில் தமக்கு எவ்வித செலவுமின்றி முழுமையான அனுமதி வழங்கப்பட வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். டென்மார்க்கின் சுயாட்சி பிரதேசமான கிரீன்லாந்து தொடர்பாக நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டேவுடன் முன்னெடுக்கப்பட்ட பேச்சுவார்த்தை மிகவும் பயனுள்ளதாக அமைந்ததாக தெரிவித்த ட்ரம்ப், இது தொடர்பான எதிர்கால ஒப்பந்தத்திற்கான கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கோல்டன் டோம் ஏவுகணை பாதுகாப்பு கட்டமைப்பின் ஒரு பகுதி கிரீன்லாந்தில் அமைக்கப்படும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். எதிரிகளின் தாக்குதல்கள் கிரீன்லாந்து ஊடாகவே முன்னெடுக்கப்பட வாய்ப்புள்ளதால் இது அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பிற்கு மிக அவசியம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஸ்பெயினில் 16 வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்கான சமூக ஊடக அணுகலை தடை செய்யும் திட்டங்களை அந்நாட்டு பிரதமர் பெட்ரோ சான்சஸ் அறிவித்துள்ளார். குறித்த சட்டமூலம் பற்றிய மேலதிக நடவடிக்கைகள் அடுத்த வாரம் முதல் ஆரம்பமாக உள்ளதாக கூறப்படுகிறது. வெறுப்பு பேச்சு, ஆபாச உள்ளடக்கம் மற்றும் சமூக ஊடக தளங்களில் பரவும் தவறான தகவல்களின் எதிர்மறை விளைவுகளில் இருந்து இளைஞர்களை பாதுகாப்பதே அரசாங்கத்தின் நோக்கம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான நடவடிக்கைகளை ஏனைய ஐரோப்பிய நாடுகளும் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். சட்டவிரோத உள்ளடக்கத்திற்கு சமூக ஊடக நிர்வாகிகளை பொறுப்பேற்க வைப்பதற்கும் அல்கோரிதம் கையாளுதலை குற்றமாக்குவதற்கும் வலுவான வயது சரிபார்ப்பு அமைப்புகளை கட்டாயப்படுத்துவதற்கும் ஸ்பெயின் ஒரு சட்டமூலத்தை அறிமுகப்படுத்தும் என அவர் மேலும் கூறியுள்ளார். நேற்றைய தினம் ஈரானின் தலைநகர் தெஹ்ரானின் சில பகுதிகள் புகை மண்டலமாக காட்சியளித்துள்ளன. தென் தெஹ்ரானின் ஜெனட் அஃபாட் என்ற பிரதேசத்தில் உள்ள ஒரு சந்தை கட்டட தொகுதி திடீரென தீப்பற்றி எரிந்தது. ஈரானின் தலைநகரில் ஏற்பட்டுள்ள இந்த தீ விபத்து ஒரு சதித்திட்டமாக இருக்கலாம் என்கின்ற சந்தேகம் ஈரானிடத்தில் எழுந்துள்ளது. அது மட்டுமின்றி கடந்த சில தினங்களாக ஈரானின் பல்வேறு பகுதிகளிலும் திடீரென்று ஏற்படுகின்ற வெடிப்பு சம்பவங்களும் தீ விபத்துகளும் பல்வேறு சந்தேகங்களை எழுப்பி வருகின்றது. இந்த நிலையிலே ஈரானின் தலைநகர் தெஹ்ரானின் அருகே ஏற்பட்ட எரிவாயு கசிவுக்கு பின்னணியில் காரணங்கள் மேற்குலக நாடுகளின் சதித்திட்டமாக இருக்கலாம் என்று ஈரான் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஈரானின் உளவுப்படையான ஈரான் கட்ஸின் ஸ்லிப்பர் செல்ஸ் உலகை அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட AI செயலிகள் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. ChatGPT உலகளவில் வரவேற்பை பெற்ற நிலையில் ஸ்பேஸ் எக்ஸ், டெஸ்லா மற்றும் ட்விட்டர் ஆகிய நிறுவனங்களின் தலைவரும் உலகின் நம்பர் 1 கோடீஸ்வரருமான எலான் மஸ்க் XAI எனும் தனது சொந்த செயற்கை நுண்ணறிவு நிறுவனத்தை 2023ஆம் ஆண்டு தொடங்கினார். இந்நிலையில் எலான் மஸ்கின் விண்வெளி ஆய்வு நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸ் அவரது AI நிறுவனமான XAI நிறுவனத்தை வாங்கியுள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் XAI ஆகிய இரு நிறுவனங்களும் இணையும் போது $1.25 டிரில்லியன் மதிப்பில் உலகிலேயே அதிக மதிப்பு மிக்க தனியார் நிறுவனம் என்ற பெயரை ஸ்பேஸ் எக்ஸ் பெறுகின்றது. இதன் மூலம் எக்ஸ் வலைதளம், க்ராக் AI, கிராக்பீடியா என அனைத்தும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் கீழ் செல்கிறது. சீன அதிபர் ஜி ஜின்பிங்குடன் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் காணொலி மூலம் உரையாடியுள்ளார். மேற்குலக நாடுகளின் தலைவர்கள் சமீப காலமாக சீனாவுடனான உறவுகளை மேம்படுத்தும் முயற்சியாக அந்நாட்டு அதிபர் ஜி ஜின்பிங்கை நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தைகளை நடத்தினார். இந்த நிலையில் சீனாவுடன் முக்கிய உறவுகளை மேம்படுத்துவதற்காக அதிபர் ஜி ஜின்பிங்குடன் ரஷ்ய அதிபர் புடின் காணொலி மூலம் புதன்கிழமை உரையாடியுள்ளார். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் சூழலில் இந்த உரையாடல் சர்வதேச அளவில் கவனம் பெற்றுள்ளது. இருப்பினும் இந்த உரையாடல் குறித்த முழுமையான தகவல் இதுவரை வெளியிடப்படவில்லை. கடந்த சில நாட்களுக்கு முன்பு சீனா சென்றிருந்த ரஷ்யாவின் பாதுகாப்பு ஆணையத்தின் செயலாளர் செர்ஜி ஜோய்கு அந்நாட்டு வெளியுறவு அமைச்சகத்தின் மூத்த அதிகாரி வாங்ஜியை சந்தித்து உரையாடினார். ஏற்கனவே கனடா பிரதமர் மார்க் கார்னி மற்றும் பிரிட்டன் பிரதமர் கியர் ஸ்டார்மர் ஆகியோர் சீனாவுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டு அதிபர் ஜி ஜின்பிங்குடன் முக்கிய பேச்சுவார்த்தைகளை நடாத்தியுள்ளனர். மேலும் வரும் நாட்களில் ஜெர்மனியின் தலைவரும் சீனாவுக்கு செல்ல திட்டமிட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. காசாவில் இஸ்ரேல் தனது குண்டுவீச்சு பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியுள்ளது. இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்தை குலைக்கும் அதன் நோக்கத்தை குறிக்கின்றது என்று கமாஸ் அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதன் வீரர்களை ஒருவரை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடத்தியதாக கூறுவது கொலை மற்றும் ஆக்கிரமிப்பை தொடர்வதை நியாயப்படுத்துவதற்கான ஒரு அற்பமான சாக்குப்போக்கை தவிர வேறில்லை என்று கமாஸ் தெரிவித்துள்ளது. இவ்வாறு ஒப்பந்தத்தை மீறி இஸ்ரேல் இனப்படுகொலை தாக்குதலில் ஈடுபட்டு வருவது கண்டனத்துக்குரியது என்றும் கமாஸ் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்தம் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலிய படைகள் 550க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்களை கொன்றுள்ளதாக பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய கட்டுப்பாடுகள் காரணமாக பாலஸ்தீன பகுதியில் பாதிக்கும் மேற்பட்ட மருந்துகள் கிடைக்கவில்லை என்றும் அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது. விமானம் தாங்கி விமானத்தை நெருங்கி வந்த ஈரானிய ஆளில்லா விமானத்தை அமெரிக்கா சுட்டு வீழ்த்தியதை அடுத்து மத்திய கிழக்கில் பதற்றம் அதிகரித்துள்ளது. அரேபிய கடலில் USS Abraham Lincoln விமானம் தாங்கி கப்பலை நெருங்கி வந்த ஈரானிய ஆளில்லா விமானத்தை அமெரிக்கா சுட்டு வீழ்த்தியதும் குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவின் எந்த ஒரு தீவிரமும் பரந்த பிராந்திய மோதலை தூண்டக்கூடும் என்று எச்சரித்த ஈரானிய அதிகாரிகள் புதிய எச்சரிக்கைகளை வெளியிட்டுள்ளனர். எண்ணெய் விலைகள் கடுமையாக உயரும் அபாயம் உட்பட உலகளாவிய எரிசக்தி சந்தைகளுக்கு கடுமையான விளைவுகள் ஏற்படும் என்றும் மூத்த நபர்கள் எச்சரித்துள்ளனர். அதே நேரத்தில் ஈரானின் ஆயுதப்படைகளின் பொது ஊழியர்களின் தலைவர் இராணுவ கோட்பாட்டில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை அறிவித்துள்ளார். இதன்படி ஈரான் மிகவும் தாக்குதல் கட்டத்தில் நுழைந்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த அறிக்கை மட்டுமே மேற்கத்திய தலைநகரங்கள் முழுவதும் எச்சரிக்கைகளை எழுப்பியுள்ளது. பல ஆண்டுகளாக ஈரான் தனது இராணுவ நிலைப்பாட்டை தற்காப்புக்காக வடிவமைத்து வருகிறது. அந்த கட்டமைப்பை மாறி வருவதாக தெரிகிறது. இதற்கிடையில் பிராந்தியத்தில் நட்பு அரசாங்கங்கள் என்று அவர் அழைத்தவற்றின் கோரிக்கைகளை தொடர்ந்து பேச்சுவார்த்தைகளுக்கான தயாரிப்புகளை அங்கீகரித்துள்ளதாக ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் கூறுகின்றார். எந்தவொரு பேச்சுவார்த்தையும் நியாயமானதாகவும் நியாயமாகவும் மரியாதைக்குரியதாகவும் அச்சுறுத்தல்கள் மற்றும் நியாயமற்ற எதிர்பார்ப்புகள் இல்லாத சூழலில் நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த செய்தி ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை நேரடியாக இலக்காக கொண்டதாகவும் அமைகின்றது. நேரடி பேச்சுவார்த்தைக்கான வாய்ப்பு இருந்த போதிலும் தெஹ்ரானுக்கும் வாஷிங்டனுக்கும் இடையே பதற்றங்கள் அதிகமாக இருப்பதால் மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க தளங்களின் படங்களை ஒரு முக்கிய ஈரானிய செய்தி நிறுவனம் சமீபத்திய நாட்களில் கருத்துக்கள் இல்லாமல் வெளியிட்டுள்ளது. அணுசக்தி திட்டத்தை கட்டுப்படுத்தும் ஒப்பந்தத்திற்கு தெஹ்ரான் உடன்பட தவறினால் அந்நாட்டின் மீது ராணுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அச்சுறுத்தியிருந்தார். தாக்குதல் நடந்தால் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க இலக்குகள் மீது உடனடியாக பதிலடி கொடுக்கப்படும் என்று ஈரானிய அதிகாரிகள் பலமுறை மிரட்டியுள்ளனர். வளைகுடாவில் உள்ள அமெரிக்க ராணுவ தளங்கள் சாத்தியமான இலக்குகளாக மாறும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளனர். இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.